GMB Mayavaram Vasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, கமெண்ட் செய்த அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. நிறைய மாற்றங்கள் செய்ய வேண்டியதாகி போச்சு. ஏன்னா மாயவரம் மண் வாசனை யூடியூப் சேனல் வந்துகிட்டு இருந்தது. நான் வந்து வீடியோ தான் போட முடியாமல் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, முன்னாடி வந்த வீடியோவில் அதாவது டெரரிஸ்டை பற்றி நான் வந்து பேசியிருக்கேன், டெரரிஸ்டுக்கு வந்து நான் ஆதரவு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சேனல் மொத்தத்தையும் தூக்கிட்டாங்க. அது ஒரு 2-3 நாளாக நிறைய சிஸ்டம் ப்ராப்ளம் ஆகி ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தேன். அப்புறம் எனது தயாரிப்பாளர், எனது முதலாளி, இனிமேல் வந்து வாரத்தில் 3 வீடியோ இல்லை ஒரு 3 ஷார்ட்ஸு அந்த மாதிரி போடு, கொஞ்சம் மாற்றிக்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இந்த வெள்ளிக்கிழமை நினைவலைகள், வெள்ளிக்கிழமையில வந்து நான் இந்துலேருந்து இஸ்லாத்தில் மாறுனதுனால பல விஷயங்கள், பல கருத்துக்கள், பல தகவல்கள் நான் சொன்னாலும் முழுசா ரொம்ப பேர் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் சில பிரச்சனை இருக்கு. அதாவது பரம்பரையா இஸ்லாத்துல இருந்து அவங்களோட வழிமுறைகளை அவங்க நம்ம பாட்டியா ஓதி, அவங்க வந்து துவா கேட்டு, அவங்க வந்து குரான் ஓதி, அவங்க வந்து நன்மைகளை செஞ்சு, பல கலிமாக்களை ஓதி, பல கருத்துக்களை எடுத்துரைத்தா அதுக்கு ஒரு நன்மை இருக்கு, அதுல ஒரு பிடிப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இருந்தாலும் நான் இஸ்லாத்தை தழுவிய பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மா நாள் அன்னைக்கு முன்கூட்டியே பள்ளிவாசலுக்கு போயிடணும். என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வாங்கு சொன்ன உடனேயே நம்ம வந்து பள்ளிவாசல் உள்ள போயிடணும் அப்படிங்கிறது நான் தெரிஞ்சுக்கிட்டது. அதே போல நான் வந்து பெரிய குரான், பெரிய புத்தகங்கள், பல விஷயங்கள் அதுல இருக்கு, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு புரிஞ்சுக்கிற அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாது. ஏதோ இஸ்லாத்துல மாறிட்டோம். அந்த இஸ்லாத்துல சொல்லக்கூடிய கடமைகள் என்ன, சொல்லக்கூடிய நன்மைகள் என்ன, அதன் மூலம் நம்ம வந்து எப்படி நடந்துக்கணும், நல்ல விஷயங்கள் எது, கெட்ட விஷயங்கள் எது ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தமிழ்ல உள்ள குரான், எனது நண்பர் வந்து கோ டைரக்டர் கந்தன் சார்னு ஒரு ஃப்ரெண்டு, அவர் தான் அந்த குரான் புக்கை ஓதி வாங்கி கொடுத்தாரு. அந்த குரான் புக்கை வாங்கி கொடுக்கும்போது அவர் சொன்னார், அண்ணா இந்த புத்தகத்தை நீங்க முழுசா படிச்சீங்கன்னா உங்களுக்கு பெரிய நன்மை இருக்குன்னு அப்படின்னாரு. அதுதான் யாரா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் அந்த நோன்பு நாள்ல நம்ம அந்த குரானை வந்து ஓதி அதுல உள்ள தகவல்களை நம்ம எடுத்துரைச்சோன்னா அது சிலருக்கு பிடிக்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து இமாமாயி ஒரு இஸ்லாத்தை நேசிச்சு அவங்க வந்து அறாமான செயலை விட்டு ஹலாலான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்போ எங்களை மாதிரி புதுசா வந்து இஸ்லாத்துல சேர்ந்தவங்களுக்கெல்லாம் அதோட அருமை தெரியாது, புரியாது அப்படின்ட்டு ஏகப்பட்ட குழப்பவாதிகள், ஏகப்பட்ட குழப்பங்கள் என்னை வந்து பாதிச்சிருக்கு.
இருந்தாலும் எங்க வாப்பா, என்னோட வளர்ப்பு தந்தை, என்னோட வளர்ப்பு தாய் மரியம்பா அவர்கள் சொல்லி கொடுத்தது, நீ வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பா தொழுணுடா, நேரம் கிடைச்சதா பஜர் தொழுக தொழுகு, நேரம் கிடைச்சதா லுகர் தொழுக தொழுகு, இல்லை அசருக்கு போ, மகரிப்புக்கு போ, இஷாவுக்கு போ, தொழுகையை கடைப்பிடி, நேரம் இருக்கும்போது தொழுகையை கடைபிடிச்சாலே உனக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு 3-4 வருஷமா பாத்தீங்கன்னா எனக்கு நேரம் கிடைக்கும் போது இன்ஷால்லா நான் கண்டிப்பா தொழுகையை கடைபிடிக்கிறேன். காரணம் என்னன்னா, வலி, வேதனை, நிறைய துன்பங்கள், நிறைய துயரங்கள், பிரச்சனைகள் மேல பிரச்சனை. நானா பிரச்சனை தேடி போறதில்ல, என்னை தேடி வர பிரச்சனைகளை நான் சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன். அதையும் மீறி இந்த வெள்ளிக்கிழமையில நம்ம வந்து வாங்க சொன்ன உடனே பள்ளிவாசலுக்கு போயிட்டோம்னா அங்க கொத்துவா இமாம் ஆலிம்சா வந்து பல கருத்துக்களை எடுத்துரைப்பாங்க. அதுல நமக்கு சில விஷயங்கள் வந்து ரொம்ப மனசை காயப்படுத்திடும். இப்ப சமீபத்துல ஒரு வெள்ளிக்கிழமையில பாடி ஜும்மாவில இமாம் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப மனசு சங்கடமாயிடுச்சு. இந்த நாடுகளே வந்து ஒரு ஏமன் நாட்டுல வந்து ஒரு பெண், அவங்க இஸ்லாமியர் கிடையாது, வேற்று மதத்தினர், அந்த பெண்ணை வந்து காப்பாத்துறதுக்கு எல்லா நாடுகளும் முயற்சி பண்ணி தோல்வி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒரு கேரளாவுல உள்ள ஒரு மிகப்பெரிய ஆலிம்சா, அந்த ஆலிம்சா வந்து ஒரே ஒரு போன் மூலமா அந்த ஏமன் நாட்டுல அந்த பெண்ணுக்கு அந்த தூக்கு தண்டனை நிறுத்தி வச்சுட்டாங்க. இதோட மட்டும் இல்லாம அந்த நிறுத்தினது வந்து நிறைய அதாவது இந்த வம்பு ஜின் சைத்தான் இருக்குல்ல, அதெல்லாம் விவாதம் பண்ணி அது ஒரு பெருசா ஏதோ பேசி கலைக்கிறாங்க. அதாவது ஒரு கூட்டு குடும்பத்தை ஒரு நன்மை நடக்கும் போது அதை தீமை செய்யற ஜின் சைத்தான்கள் வந்து கலைச்சிருவாங்க, அப்படிதான் கலைச்சிருவாங்களாம். அதனால அந்த பெண்ணை காப்பாத்தின ஆலிம்சா மிகப்பெரிய ஒரு பணம் படைச்சவர். அவருக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட அப்பா, அவங்களோட அம்மா, அவங்களோட மூதாதையர்கள் இவங்க வந்து என்ன நன்மை செஞ்சாங்களோ அந்த நன்மையை இவர் செய்யறாரு. இதுதான் வந்து நம்ம பள்ளிவாசலுக்கு போகும்போது ஒவ்வொரு கருத்துக்களும் அந்த கொத்துவாவில வந்து இமாம் போதுறத, இமாம் பேசுறத முழுமையா கேட்டு சுன்னத் தொழுகை தொழுதுட்டு, அப்புறம் கூட்டு தொழுகை தொழுதுட்டு, அப்புறம் நம்மளும் நஃபில் தொழுகை அப்படின்லாம் தொழுகை இருக்கு. ஒரு 3 முறை தொழுதுட்டு நம்ம கேட்கறத, நான்லாம் வந்து பள்ளிவாசல்ல வந்து ரொம்ப பேருக்கு தெரியாது, மூக்கெல்லாம் அடைச்சிக்கும், அழுவேன். என்ன கேட்டீங்கன்னா, எங்க இருந்து பிறந்தேன், எங்க வளர்ந்தேன், இந்த வெள்ளிக்கிழமையான பள்ளிவாசல்ல வந்து ஒரு 100 பேர், 500 பேர், 1000 பேர் கூட சேர்ந்து தொழுற அவங்க கேட்கிற துவாக்கள் இருக்குல்ல, அது அந்த தமிழ்ல கேட்கிற துவா இருக்குல்ல, அந்த துவா வந்து மிகவும் மனசை அதாவது சஞ்சலப்படுத்தும். உண்மையா மனிதன் இறைவனை நேசிக்கிறவன் அத்தனை பேருக்குமே வந்து அது மிகப்பெரிய ஒரு இன்பத்தை தரும். அப்படி தொழுதுட்டு நான் கேட்கிற துவாக்களை என்னோட கஷ்டத்தை வந்து நிறைய விஷயங்களை தீர்த்து வச்சிருக்கான் இறைவன். எல்லா கஷ்டத்தையும் எனக்கு கொடுப்பான். அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம இன்னைக்கு கூட நம்ம தொழுதுட்டு தொழுகிற ஒரு இடத்துல உட்கார்ந்து அந்த பக்கம் பார்க்காம இந்த பக்கம் பார்க்காம அப்படியே இறைவன்கிட்ட மன உருகி அழுது நீங்க கேட்கறீங்கன்னா அந்த கேட்கிற துவாக்கள் நமக்கு கிடைக்கும். இது வந்து சாதாரண ஒரு மனிதனா இருந்துகிட்டே நமக்கு இவ்வளவு நன்மை பிறக்கும் போது நீ முழு நேரம் நீங்க வந்து தொழுதுகிட்டு அந்த இஸ்லாம் முறைகளை கடைபிடிச்சிட்டு அடுத்தவங்க சொத்து காசுப்படாம அடுத்தவங்களை கெடுக்காம புறம் பேசாம ஒரு நாகரிகம் இல்லாம நடந்து கொள்ளாம வட்டிக்கு வாங்காம சரியான முறையில நோன்பு வச்சு சரியான முறையில வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஏன்னா நான் வந்து ஒரு 25% தான் இஸ்லாம், மீதி 75% நம்ம தெரிஞ்சிக்காத உலகம் எவ்வளோ இருக்கு. தெரிஞ்சிக்காத இஸ்லாத்தை பத்தி இனிமையான சுகமான வாழ்க்கை நிறைய இருக்கு. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பக்குவம் இல்லை. ஆனால் பக்குவப்பட்ட மனிதர்கள் பலரோட நம்ம பழகிறோம், பலரோட நம்ம தெரிஞ்சுக்கிறோம். பல இமாம்கள், பல ஆலிம்சாக்கள், பல அஸ்ரத்துகள், பல மோதினார்கள், அவங்கெல்லாம் நிறைய எனக்கு சொல்லுவாங்க, நிறைய எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதையும் இனிமேல் பேசுவதற்குரிய சூழலை இந்த GMB Mayavaram Vasanai YouTube channel மூலமா நீங்க தான் பார்க்கணும். ரொம்ப வேண்டாங்க, நான் உங்கள்கிட்ட 1000 கேட்கல, 500 கேட்கல, இல்ல கடனா எனக்கு ஈஸி பண்ணி கொடுங்க, கடனா நெட்டு கார்டு போடுங்கன்னு இப்போதைக்கு நான் கேட்கல. நான் கேட்கறது ஒவ்வொரு நண்பர்களும் எனக்கு உண்மையான நண்பர்கள், உண்மையான மனிதர்கள், உண்மையான நட்போடு நீங்க இருந்தீங்கன்னா நான் அனுப்புற லிங்கை சும்மா ஒரு லைக்கை போட்டு ஒரு 2 நிமிஷம் பார்த்துட்டு தள்ளி விடுங்க. 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா இந்த சேனல் மூலம் ஒரு ரூபா நான் சம்பாரிச்சாலும் அதுல உங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கும் பங்கு உண்டு. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி நான் எதை நினைக்கிறேனோ, நான் எதை கேட்கிறேனோ அதை இறைவன் கொடுப்பான் என்ற ஒரு எண்ணத்தோட இந்த வெள்ளிக்கிழமை ஜிம்மாவை சிறப்பா தொழுதிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். அப்துல்லா.
கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமியிலே. மதங்களின் பெயரை சொல்லி சொல்லி மனுஷன மனுஷன் ஏமாத்துறான். படிச்சவனும் அத நம்புறான், பாமரனும் இத ரசிக்கிறான். எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? எங்கே போகுது உலகமடா, ஏண்டா இனியும் கலகமடா? கடவுள் மனிதனை படைத்தானா, மனிதன் கடவுளை படைத்தானா? ஜெயிப்பது யார், தோற்பது யார், போட்டி நடக்குது பூமி.